Hello friends, welcome to our casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ. இது கண்டிப்பாக எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருப்பீங்க. அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸில் வேலை செய்கிறவங்களோட சேலரி ஸ்லிப்போட எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது எவ்வளோ சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, அலவன்ஸ் எல்லாம் எவ்வளோ, அதில் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ, டோட்டலாக நம்ம கைக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்கள், அஃபிஷியலாக போஸ்ட் ஆஃபீஸ் தான் இது சேலரி ஸ்லிப்பு. இதை தான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதாவது இந்த வாட்டி நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. உங்கள் ஊர் வேகன்சியை எப்படி வந்து செக் பண்ணுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா இதற்கு எப்படி ஃபோன்லேயே வந்து அப்ளை பண்ணுறது, அப்புறம் அதில் ப்ரிஃபரன்ஸு டவுட்டெல்லாம் உங்களுக்கு இருக்கும். எந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம், எது வந்து சூஸ் பண்ணால் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியும் வீடியோ வந்து போட்டிருக்கோம். இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் ஒரே இடத்துல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப்பில் ப்ளேலிஸ்ட் ஆப்ஷன் வந்து இருக்கும். அந்த ஆப்ஷனில் நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்ற செக்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது என்னோட சே நம்ம சேனலில் போயிட்டு நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் செக்ஷனில் போய்ட்டா இந்த வீ எல்லா வீடியோவுமே வந்து பார்க்கலாம். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்டேட் பண்ணாதவங்க அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. பிசி எம்பிசி எல்லாம் ஓபிசின்னு சொல்லுவாங்க Central government ஜாபுக்கு. ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து வச்சுன்னு இருக்கும். இந்த அப்ளை பண்ணுறோம் இல்லையா, இப்போ வந்து வச்சுன்னு இருக்கணும் கரண்ட் டேட்டில். அதனால் வந்து எல்லாருமே வந்து இல்லாதவங்க வாங்கி வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ வச்சு அப்டேட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? யாரும் வந்து இந்த மாதிரி மூணு டைப்பில் கார்ட் டைப்பில் வச்சுன்னு இருப்பீங்க, இல்லை இதிலே வந்து ஃபோட்டோ இல்லாமல் அப்டேட் பண்ணி வச்சுருப்பீங்க. எல்லாருமே ஃபோட்டோவோட கம்பல்சரி வந்து வச்சுன்னு இருக்கணும். ஏன்னா அதுதான் வந்து லேட்டஸ்ட் மாடல். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. நம்ம ப்ளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம், மறக்காமல் அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? உங்களுக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்க்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம் போன வாட்டி. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி வேலை கிடச்சிருந்தது அப்படின்ட்டு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வாட்டியும் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணி கரெக்டாக வந்து போட்டு கொடுக்குற ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அஃபிஷியலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம் இந்த மே மாதம் தான் வந்து இந்த சேலரி ஸ்லிப் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து ப போடுறோம். உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கலாம், இது வந்து ஏபிபிஎம்மா பிபிஎம் தான், இது abpm தான், அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் தான் வந்து கொடுத்துருக்குறேன். இங்கே பாருங்கள், சேலரி நம்ம எல்லாருமே ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் தான் நினச்சின்னு இருப்போம். ஆனால் இது டோட்டல் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் ஏபிபிஎம்முக்கு மட்டுமே. ஓகேங்களா? அப்போ பிபிஎம்முக்கு நினச்சி பாருங்கள், ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கிடைக்கும். ஓகேவா? நல்ல ஒரு சேலரி. இதை விட வேறு என்ன வேணும்? நிறைய பேர் வந்து பத்தாயிரம் பன்னெண்டாயிரம்னு நினச்சிக்கின்னு விட்டுட்டு போயிடுவீங்க. கரெக்டாக ஜாப்பு நீங்கள் அப்ளை பண்ணாமலே இருப்பீங்க, அட பத்தாயிரத்துக்கு அவன்பா வேலை செய்வான் அப்படின்ற மாதிரி. ஆனால் இதில் பாருங்கள், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பேசிக் சேலரி பன்னெண்டாயிரரூபா வந்து கொடுக்குறாங்க. அது கூட அலவன்ஸ், டேரன்ஸ் அலவன்ஸ் அப்படின்ட்டு டேர்னஸ் அலவன்ஸ் அலவன்ஸுன்ட்டு அஞ்சாயிரத்தி நாற்பது ரூபா அது ஒன்று கொடுக்குறாங்க. சைக்கிள் அலவன்ஸ் அது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டு ஸ்டேஷ்னரி சார்ஜஸ் அது ஒரு இருபத்தஞ்சி ரூபா கொடுக்குறாங்க. ஓகேவா? டோட்டலாக பதினேழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா சேல்ரி. ஓகேங்களா? சம் டிடக்ஷன்லாம் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எஸ்டிபிஎஸ்சில் கான்ட்ரிபியூஷன் அதுக்கு ஒரு முந்நூறுரூபாவும், அதே மாதிரி தான் இடிஜிஎஸ் அப்படின்ற ஒரு கான்ட்ரிபியூஷன் அதுக்கு ஒரு ஐம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா பிடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா யூனியன் அசோசியேஷன் சப்ஸ்கிரைப் அது ஒரு முப்பது ரூபா வந்து பிடிக்கிறாங்க. ஓகேவா? இதெல்லாம் டோட்டலாக ஒரு நானூறுரூபா பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா சேல்ரி வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? இதை விட வேறு என்னங்க வேணும்? இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, யூடியூப்லேயே வீடியோஸ் வந்து கிடையாது. ஓகேவா? அதனால் வந்து இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியணும். நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், இந்த மாதிரி இந்த ஜாப் நல்ல ஜாப் தான்டா அப்ளை பண்ணுங்கள் அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஏன்னா தெரியாமல் போயிடுது இல்லையா, அதுக்கு சொல்கிறேன். இதுக்காகவே நம்ம சேனலை ப்ரிஃபரன்ஸ் எப்படி சூஸ் பண்ணுறது, இந்த யூஆர்னா தெரியாது, ஓபிசின்னா தெரியாது, அப்புறம் எஸ்ஓபி ஒன்னா தெரியாது, abpm பிபிஎம்னா தெரியாதுன்றதுனால தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் அப்டேட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக bpm salary ஸ்லிப்புமே வச்சு நான் வீடியோ போடுறேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நான் சேனலில் அப்டேட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்லையும் டெலிகிராம் குரூப் லிங்க்லையும் போடுவேன். அதனால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.